Group 2 exam எடுத்தாலும் சரி, Group 4 exam எடுத்தாலும் சரி, இந்த இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகத்திலிருந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கேள்வி தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இனி வரும் நாட்கள்ல இந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகவும் ஒன் பை ஒன்னா டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு 4 சேர்த்து எழுதுக பார்க்க போறோம். இதுல அகம் அப்படின்ற விதிக்கு அடுத்ததா வர சினை பெயர்கள் பாருங்க, செவி, கை, இந்த மாதிரி சினை பெயர்கள் வந்தா இந்த சொற்கள் எவ்வாறு புணர்ந்து சேர்த்து எழுதலாம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாருங்க, அகம் கூட்டல் செவி. இதுல அகம் அப்படின்ற சொல்லுக்கு அடுத்ததா சினை பெயர்கள் ஏதாவது வந்தா இந்த மகரம் கெடும், பக்கத்துல இருக்கிற ககரமும் கெட்டு இதற்கு இணையான இணை எழுத்து வந்து புணரும். பாருங்க, இப்போ இது வல்லின எழுத்து, இது மெல்லின எழுத்து. பாருங்க, மகரம் கெட்டுடும், ககரமும் கெட்டுடும். அப்போ ஆ இருக்குங்களா? அடுத்ததா இங்க என்ன இருக்கும்? செவி இருக்கும். இப்போ இந்த சாக்கு இணையான வல்லின எழுத்து என்னன்னு பாருங்க, இது வல்லின எழுத்து சா. அப்போ இதற்கு இணையான மெல்லின எழுத்து என்னன்னா இன்ச். அப்போ இந்த இடத்துல என்னன்னு வரும்னா அஞ்செவி அப்படின்னு புணரும். அதே மாதிரி இங்க பாருங்க, அகம் கூட்டல் கை இருக்குங்களா? மகரமும் கெட்டுடும், ககரமும் கெட்டுடும். சோ ஆவும் வந்து கெட்டுடும், ஆ வரும், கை வரும். ஓகேங்களா? இடையில காக்கு இணை எழுத்து என்ன பாருங்க, காக்கு இணை எழுத்து இங்கு. அப்போ இங்க என்ன வரும்னா அங்கை அப்படின்னு புணரும். அதே மாதிரி இங்கேயும் மகரம் கெட்டுடும், ககரமும் கெட்டுடும். அப்போ ஆ இருக்கும், தன்னு இருக்கும். ஓகேங்களா? இடையில தாக்கு இணை எழுத்து என்ன அப்படின்றது பார்க்கணும். தாக்கு இணை எழுத்து என்ன? இன்னு. ஓகேங்களா? அப்போ அந்தன் அப்படின்னு புணரும். அடுத்ததா அகம் குட்டல் சிறை, மாவும் கெட்டுடும், காவும் கெட்டுடும், மகரம் ககரம் கெட்டுடும், ஆ இருக்கும், சிறை இருக்கும். அப்போ இடையில சாக்கு இணை எழுத்து என்னன்னு பாருங்க, இச்சுக்கு இணை எழுத்து இஞ்சு. அப்போ அஞ்சிறை. ஓகேங்களா? இப்படிதான் என்னன்னா அகம் பக்கத்துல வர ஒரு சொல் சினை பெயர்ல வந்தாலும் சரி, இந்த மாதிரி சொற்கள் வந்தாலும் சரி, எப்படி புணரும்னா மகரம் கெடும், பக்கத்துல இருக்கிற ககரம் கெட்டு இந்த சாக்கு இணை எழுத்து என்னவோ அது புணரும். காக்கு கையினா காக்கு இணை எழுத்து என்னவோ அது வந்து புணரும். ஓகேங்களா? இப்படிதான் இந்த புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் அடுத்து வரப்போற எக்ஸாமுக்கு நமக்கு கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.